அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நம்ம ஓதுறதுனால ஆஹ் நமக்கு கடல் நுரையை விட அதிகமாக பாவங்கள் இருந்தாலும் அது எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஹ் ஹஜரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க, ஆஹ் யார் வந்துட்டு காலையிலும் மாலையிலும் நூறு தடவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அப்படின்ற வார்த்தையை ஓதுறாங்களோ அவங்களுடைய பாவம் கடல் நுரையை விட அதிகமாக இருந்தாலும் அதை மன்னிக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை தம் காதால கேட்டதா ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. மற்றொரு ஹதீஸ்ல ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க, ஆஹ் யார் காலையிலும் மாலையிலும் பத்து தடவை என் மீது ஸலவாத் சொல்றாங்களோ அவங்களுக்கு கியாமத் நாள்ல என்னுடைய சிபாரிசு கிடைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நவின்றதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் வந்துட்டு இனிமே காலையிலும் மாலையிலும் நூறு தடவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஓதுவோம். ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பத்து பத்து தடவை காலையிலும் மாலையிலும் ஸலவாத் சொல்லி அவங்களுடைய சிபாரிசை நம்மளும் பெறுவோம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. இன்ஷா அல்லாஹ் உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.